கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன் பரிசுத்தாவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது ரோமர் கழுதுன நிறுவம் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் அன்பு நியாயப்பிரமாணத்தின் இருக்கிறது கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே நாம் எப்படி அன்பு கூற வேண்டுமென்று நியாயப்பிரமாணம் நமக்கு போதிக்கிறது நாம் எல்லா சமயங்களிலும் எல்லா விதங்களிலும் எல்லா மனிதர்களிலும் பூரணமாக அன்பு கூறக்கூடியவர்களாக இருந்தால் இரண்டு பிரதான கற்பனைகளை மாத்திரமல்ல நியாயப்பிரமாணத்தின் எல்லா கற்பனைகளையும் நிறைவேற்றுகிறவர்களாக இருப்போம் என்று சொல்கிறது பவுல் இங்கே பத்து கற்பனைகளில் நான்கே குறிப்பிடுகிறார் நாம் நமது பிறனை நேசித்தோமானால் அவனை எப்படி கொலை செய்ய முடியும் அல்லது அவனிடமிருந்து எப்படி திருட முடியும் ஆகவே நமது பிறனில் அன்பு கூற வேண்டும் என்ற கற்பனைக்கு கீழ்ப்படிவோமானால் இந்த மற்றெல்லா கற்பனைகளுக்கும் கீழ்படிவோம் போல் நாம் பிறரை நேசிக்க வேண்டும் என்ற கட்டளையை வேறு விதமாக இப்படி சொல்லலாம் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய வேண்டுமென்று விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள் இதுவே பொன் விதி என அழைக்கப்படுகிறது பிரியமார்களே அன்பு என்பது ஏதோ நமது உள்ளத்திற்குள் மறைந்து கிடக்கும் ஒன்றல்ல அது நடைமுறையில் வெளிப்படுவது அன்பு பிறனுக்கு தீங்கு நினையாதது மட்டுமல்ல அது பிறனுக்கு சகலவிதமான நன்மைகளும் செய்வதும் கூட இங்கே இன்னொரு கேள்வி இரண்டாவது பிரதான கற்பனை உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிறது அப்படியானால் நாம் பிறரை நேசிக்கும் அளவிற்கு நம்மையும் நேசிக்க வேண்டுமா பிரியமான இது ஒரு அர்த்தம் புதிந்த ஒரு கேள்வி இயேசு சொன்னார் ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து என்னை பின்பற்ற கடவன் என்றார் ஆனால் நாம் நம்மை வெறுத்தாலும் கூட இன்னும் நமது சரீரங்களை நேசிக்கவும் மதிக்கவுமே செய்கிறோம் இது இயற்கையே அப்படியானால் நாம் இயற்கையாக நமது சரீரங்களை எந்த அளவிற்கு நேசிக்கிறோமோ அந்த அளவிற்கு நமது பிறனையும் நேசிக்க வேண்டும் நமது பிறனை காட்டிலும் நம்மை அதிகமாக நேசிக்கக்கூடாது அப்படி செய்வது சுயநலமாகும் மாறாக நாம் நம்மை நேசிப்பதை காட்டிலும் அதிகமாக நமது பிறனை நேசிக்க வேண்டும் அப்பொழுது நாம் நம்மை நம்மை போலவே நமது பிறனை நேசிக்க போகிறோம் என்றால் பிரியமானே அப்பொழுது நாம் நம்மை நேசிப்பது போல நமது பிறனை நேசிப்பவர்களாக மாறுவோம் எல்லாருக்கும் மேலாக நாம் நம்மை நேசிப்பதால் நம்மை போல நமது பிறனை நேசிக்கப் போகிறோம் என்றால் அவனையும் எல்லாவற்றுக்கும் மேலாக நேசிக்க வேண்டியதாகும் பிரியமார்களே நாம் தேவனை எந்த அளவிற்கு நேசிக்க வேண்டும் நம்மை நாம் நேசிக்கும் அளவிற்கா இல்லை அதை விட அதிகமாகவா கற்பனைகள் எல்லாம் பிரதான கற்பனை இப்படி சொல்கிறது உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு அன்மு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக இந்த கற்பனையை கைக்கொள்வோம் என்றால் நம்மை நேசிப்பதற்கு நம்மிடம் அன்பு மிச்சம் இருக்காது கருத்தும் அதுதான் பிரியமான்களே நமது அன்பெல்லாம் தேவனுக்கும் பிறருக்கும் கொடுக்கப்பட வேண்டும் அதில் எதையும் நாம் நாமாக வைத்து கொள்ளக்கூடாது நிச்சயமாக இந்த அதிகாலை வேலையில் கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டோட இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன் பிரியமான்களே நாம் நம்மை நேசிப்பது போல நாம் பிறனையும் நேசிக்க வேண்டுமா நமக்கு பிறர் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமோ அதையெல்லாம் நாம் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும் எவ்வளவு அற்புதமான ஒரு அன்பை பகிர்ந்து கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு போதனை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார் நிச்சயமாக பிரியமானவர்களை நாம் நம்மை சார்ந்து நம் சமுதாய சொல் இருக்கிறவர்களை நம்மை போல மனிதர்களை நாம் நேசிக்கிற பொழுது அதிலே தேவனுடைய அன்பு வெளிப்படுகிறது நம்மை நாமே நேசிக்கிறது அல்ல நாம் மற்றவர்களை நேசிக்கிற பொழுதுதான் ஆண்டவராக கிறிஸ்து சொன்னார் சீஷர்களை பார்த்து நீங்கள் என்னிடத்தில் அன்பு கூறீர்கள் என்பதை இந்த உலகம் எப்படி அறியும் நீங்கள் மற்றவர்களை நேசிக்கிற பொழுது நீங்கள் மற்றவர்களை அன்பு கூறுகிற பொழுதுதான் நீங்கள் என்னுடைய பிள்ளைகள் என்று பரலோகம் அறிமுகப்படுத்தும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஆம்பிரியமானவர்களை நாம் மற்றவர்களை நேசிக்கிற பொழுது அதாவது உங்களுக்கு விரோதமாக குற்றம் செய்வர்கள் உங்களுக்கு எரிச்சல் மூட்டுகிறவர்கள் யாராக இருந்தாலும் சரி பிரியமானவர்களை நீங்கள் அவர்களை அன்பு செய்து அவர்களை நீங்கள் மன்னிக்க நீங்கள் கொண்டு பாருங்கள் என் ஆண்டவர் நிச்சயமாக அவர் உங்களை மேன்மைப்படுத்துவார் எந்த சத்துரு உங்களை வெக்கப்படுத்த நினைக்கிறார்களோ எந்த மனுஷனும் உங்களை வெக்கப்படுத்த நினைக்கிறானோ அதே மனுஷனை நீங்கள் அன்பு கூறுகிற பொழுது வேதம் சொல்லுகிறது அவன் தலையில் நீ கொள்ளி நெருப்பை வைப்பது போல் அவனுக்கு இருக்குமா ஆம் பிரியமானவர்களே நாம் அவரை நேசிப்போம் நம் அயலானை நேசிப்போம் நம் உற்றார் உறவினரை நேசிப்போம் பிரிந்து போன உறவுகளை மீண்டும் ஒன்று சேர்ப்போம் பிரியமானவர்களை எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி நிச்சயமாகவே நம் குடும்பமாக எழுமி நின்று சமுதாயமாக எழுமி நின்று அவனுடைய வேலையை நாம் செய்கிற பொழுது நாம் ஒருமனப்படுகிற பொழுது ஒருமனப்பட்டு நாம் தேசத்திற்காகவும் நாம் மற்றவர்களுக்காக ஜபிக்கிற பொழுது இந்த இயேசுவை மற்றவர்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் நான் பெற்ற இந்த அன்பை இந்த சிலுவையில் உள்ள இந்த கல்வாரி அன்பை என்னைப் போல மற்றவர்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அன்பு உங்களுக்குள் இருக்கும் என்று சொன்னால் எப்படி பவுல் கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது இந்த சுவிசேஷத்தை சொல்லும்படி இதை இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாடுகளோட அன்பை சொல்லும்படி கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது சுவிசேஷத்தை ஆகவே நான் உங்களிடத்தில் சொல்லுகிறேன் என்று பவுல் சொல்லுகிறார் நிச்சயமாகவே இந்த காலை வேலைன்னு கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவர் மிகப்பெரிய செய்த மற்புதத்தையும் செய்வாராக ஜெபிக்கலாமா எங்கள் அன்பின் பரலோகத்தகப்பான இந்த காலை காலைவேளைக்காக உனக்கு கொடாக்கூடி நன்றி அப்பா ராஜா பிரதானது அன்பு என்பதை நீர் காண்பித்து கொடுத்தேன் பிரதானமானது அன்பு என்று இந்த நாளில் அப்பா நீர் வெளிப்படுத்தி நீரை உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா அன்பில்லாதவன் தேவனை என்று சொல்லப்பட்டிருக்கிறது காரணம் தேவன் அன்பாகவே இருக்கிறார் பரிசுத்தம் உள்ள தெய்வமே உண்மை உள்ளவரே சத்தியம் உள்ளவரே கிருபை உள்ளவரே இரக்கம் உள்ளவரே எல்லாவற்றுக்கும் மேலாக மிகவும் அன்பு கூறுகிறவரை அன்புள்ள தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா இந்த அதிகாலை வேலையிலும் நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் அளவில்ல உங்களுடைய அன்பு கடந்து வரட்டும் அப்பா ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய அன்பு ஊற்றப்படட்டும் சுவாமி பிரசன்ன மகிமை இந்த நேரத்தில் ஊற்றப்படட்டும் அப்பா ஆவியானவரே கிறிஸ்துவின் அன்பை குறித்து பேசுகிறவர் நீர் ஒருவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த அதிகாலை வேலையில் நிரப்பு வீராக யாரெல்லாம் இந்த அதிகாலை வேலையில் அப்பா சோர்ந்து போய் நிற்கிறார்களோ பலவீனப்பட்டு நிற்கிறார்களோ கண்ணீரோடு நிற்கிறார்களோ தெய்வ அன்பு அவர்களை நிரப்பட்டும் அப்பா இந்த அன்பு ஒரு மனிதனுக்குள் வருகிற பொழுது மற்றவர்களை மன்னிக்க அது உணர்த்துகிறது மற்றவர்களை மன்னிக்கிற பொழுது அற்புதங்கள் தானாய் நடக்கிறது தேவையானதை ஆண்டவர் சந்திக்கிறார் நிச்சயமாகவே சூழ்நிலைகளை மாற்றுகிறார் மனுஷனுடைய கண் பயன்களில் தயவு கிடைக்க பண்ணுவார் நாங்கள் போகிற இடங்களெல்லாம் நீங்கள் போகிற இடங்களெல்லாம் அங்கே மாற்றங்களை நாண்டவர் தருவார் நிச்சயமாகவே நடக்க முடியாத காரியங்கள் உங்களுக்கு நடந்து தீரும் காரணம் என் இயேசுவின் கற்பனைகளை நீங்கள் கைக்கொள்ளுகிற பொழுது நிச்சயமாக பிரியமானவர்களை நமக்குள்ளாக கோபம் வன்கண் பொறாமை எரிச்சல் பழி வாங்கும் எண்ணங்களை நாம் வைத்து கொண்டு என்று சொன்னால் நிச்சயமாக நாம் ஒருபோதும் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது காரணம் அது தேவனுக்கு விரோதமான பகை நிச்சயமாக பிரியமானவர்களை ஆக இந்த அதிகாலை வேலையிலும் கேட்டுக்கொண்டிருக்க நீங்கள் யாராக இருந்தாலும் சரி என்னோடு இணைந்து ஜெபிக்கிற நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சரி இதை நீங்கள் விசுவாசியுங்கள் கிறிஸ்துவை அன்பு கூறுவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் இந்த தேவனை அன்பு கூருவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அதை எப்படி செய்கைகளை வெளிப்படுத்துகிறீர்கள் எப்படி உங்கள் கிரியைகளை நீங்கள் வெளிப்படுத்தப் போகிறீர்கள் நிச்சயமாகவே அது எப்படி வெளிப்படுத்த வேண்டும் என்று விதம் சொல்கிறது அதுதான் நாம் மற்றவர்களை நேசிக்கிற பொழுது நம்முடைய சகோதரரை நேசிக்கிற பொழுது நம்மைப் போல சக மனிதர்களை நாம் நேசிக்கிற பொழுது அவர்களிடத்தில் நாம் அன்பு கூறுகிற பொழுது நாம் தேவனை நேசிக்கிறோமாம் நிச்சயமாகவே நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்கிற அடையாளத்தை நாம் வெளிப்படுத்துகிறோமாம் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி எந்த இடத்துல இருந்தாலும் சரி தேவ அன்பு இப்பொழுதே உங்கள் உள்ளங்களை நிரப்பட்டும் இந்த அன்பானது நிச்சயமாக பிரியமானவர்களே உங்களை விடுதலையாக்கும் வேதம் சொல்லுகிறது தேவன் நம்மேல் வைத்த அன்பு நிமித்தமாக அவர் நம்மீது கொண்ட அன்பு நிமித்தமாக தன் மடியில் இருந்த ஒரே பேரான குமாரனையே அவர் நமக்காக கொடுத்தாராம் பலியாக கொடுத்தாராம் சிலுவையில் கொடுத்தார் எது அவரை அது செய்ய வைத்தது வேதம் சொல்லுகிறது அவருடைய அன்பு கிறிஸ்துவின் அன்பு பிதாவுடைய அன்பு அவருடைய அன்புதான் நம்மை இதுவரை நடத்தி வந்திருக்கிறது ஏனென்றால் அவர் மிகுந்த அன்புள்ளவர் என்று அவரை குறித்து சொல்லுகிற பொழுது தேவனே தன்னை குறித்து சாட்சி கொடுக்கிறார் ஆ பிரியமானவர்களே இதை கேட்டுக்கொண்டு உங்கள் குடும்பங்களில் அன்பு பெருகட்டும் ஒருவரை ஒருவர் நேசியங்கள் ஒருவருக்காக ஒருவர் ஜெவியுங்கள் ஒருவரை ஒருவர் விட்டுக்கொடுங்கள் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள் நிச்சயமாகவே உங்கள் குடும்பங்கள் செழிக்கும் உங்கள் சூழ்நிலைகள் மாறும் நிச்சயமாக பிரியமானவர்களே ஹாலி லூயா மனுஷன் செய்த கிரியைகளை எண்ணிக்கொண்டே அதில் வஞ்சனையாகவே நாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை எல்லாவற்றையும் மறந்து மன்னித்து அடுத்த நகர்வுக்குள்ளாக நாம் போகிற பொழுது என் ஆண்டவர் உங்களை நடத்துவார் நிச்சயமாகவே உங்களுக்கு விரோதமாக சத்துருக்கள் எவ்வளவாய் கிரியைகள் செய்திருந்தாலும் என் ஆண்டவர் சொல்லுகிறார் பழி வாங்குதல் என்னுடையது நீ அதை என்னுடையத்தில் விட்டுவிடு என்று சொல்லுகிறார் நிச்சயமாக பிரியமானவர்களை நாம் பழி வாங்கக்கூடாது என்பதான் ஆண்டோட விருப்பம் நாம் மற்றவர்கள் வேதனைப்படுத்தக்கூடாது என்பதான் ஆண்டோட விருப்பம் அவர் அவர்களுக்கு ஏற்ற தண்டனையோ ஏற்ற காரியங்களோ அவர் செய்வார் ஆனால் நாம் செய்ய வேண்டியது நிச்சயமாகவே நேசிப்பது கிருபை உள்ள தெய்வமே அப்பா இந்த அதிகாலை வேலையிலும் சுவாமி இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பு வீராக உன்னுடைய அன்பினால் நிரப்பு வீராக ராஜா எஸ் எங்கள் உள்ளங்களை கவர்ந்தீர் எங்களை நேசித்தீர் உங்கள் அன்பை கண்டு நீர் சிலுவையில் செய்த அந்த அன்பை கண்டு அப்பா நாங்கள் உம்மிடத்தில் கவர்ந்து இழுக்கப்பட்டு இருக்கிறோம் உங்களுடைய அன்பினாலே நாங்கள் கட்டப்பட்டு இருக்கிறோம் அப்பா உங்களுடைய அன்பின் கயிறு தான் இந்த சுவிசேஷத்தை நாங்கள் பேசுகிறோம் உங்களுடைய அன்பில் நாங்கள் தான் எஸ் அப்பா உண்மை குறித்து நாங்கள் நற்செய்தியை பேசுகிறோம் அமராஜா உங்களுடைய அன்பில் நாங்கள் பிடிக்கப்பட்டபடினாலே என் ஆண்டு இயேசுவே உண்மை குறித்து நாங்கள் மேன்மை பாராட்டுகிறோம் அப்பா ராஜா இயேசுவே எல்லாவற்றுக்கும் காரணம் இது அன்பு என்பதை இந்த நாளிலே அப்பா நீர் வெளிப்படுத்துகிறீர் பரிசுத்த ஆவியானவரே அளவிலாத அன்பு கொண்டவர் என்று சொல்கிறதே நீர் இப்பொழுதே அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளும் அன்பினால் அன்பென்னும் கயிறினால் கட்டுவீராக யாரெல்லாம் இப்பொழுதும் தன் மனதில் இருக்கிற அப்பா தன் சொந்தக்காரர்கள் உற்றார் உறவினர்கள் தன் அண்ணன் தங்கை சித்தப்பா பெரியப்பா யாராக இருந்தாலும் யார் மேலனாலும் எசப்பா கோபம் எரிச்சல் பொறாமை அலிலு எசப்பா வாங்கும் எண்ணங்கள் இருக்கும் என்று சொன்னால் இப்பொழுதே மன்னிக்கும் தன்மை பிள்ளைகளுக்குள்ளே வரட்டும் அப்பா இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளும் தன் இருக்கிற ஒவ்வொரு நபர்களையும் நினைத்து சக மனிதர்களை நினைத்து வேலை பார்க்கிற இடத்துலையோ இல்லை என்று சொன்னால் எந்த இடத்துல எஸப்பா இவர்கள் அப்பா பழி வாங்க வேண்டுமென்கிற எண்ணம் இல்லை என்று சொன்னால் பகையை வளர்த்து வைத்திருப்பார்களோ அவர்களை அப்பா கண்டு சமாதானம் பண்ணவும் அவரிடத்தில் எசப்பா சமாதானம் பண்ணி எசப்பா உம்முடைய அன்பை பரிமாறவும் நீர் பாராட்டு பாராட்டுவீராக யாரெல்லாம் இப்பொழுதும் அப்பா என் இருதயத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கசப்பை நான் வெளியெடுத்து போடுகிறேன் ஒவ்வொரு மனுஷர் மேலே இருக்கிற கசப்பை நான் வெளியெடுத்து போடுகிறேன் அவர்களை நான் நேசிக்கிறேன் அவர்களை மன்னிக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு மேலும் இப்பொழுது அளவிலாத கிருவை இறங்கட்டும் அப்பா தயவு உண்டாகட்டும் விடுதலை உண்டாகட்டும் அப்பா அநேக வியாதிகளுக்கு காரணம் இவர்கள் மற்றவர்களை நேசிக்காது இருப்பது அநேக பிரச்சனைகளுக்கு காரணம் பிசாசின் பிடியில் இருக்கிறவர்களுக்கு அப்பா மிக முக்கியமான காரணமே இவர்கள் மற்றவர்களை நேசிக்க முடியாது இருப்பது தன்னைத்தானே நேசிக்கிற பொழுது தன்னையே அதிகமாக நேசித்து நான் என்கிற இடத்துல இருக்கிற பொழுது அந்த நான் என்கிற பெருமை வருகிற பொழுது என் ஆண்டவராகிய நீர் அப்பா அவர்களை மட்டுப்படுத்துகிறீர் அவர்களை தண்டிக்கிறீர் அவர்களுக்கு விரோதமாக நீர் எழுப்பி நிற்கிறீர் ராஜா ஆமா சுவாமி அவர்களுக்கு விரோதமாக நிற்கிறீர் என்று வேதம் சொல்கிறது அப்பா ஆனால் ஒருவர் மற்றொரு இடத்தில் அன்பு கூறுகிற பொழுது ஹாலே லூயா எஸப்பா எல்லாவற்றையும் சகித்துக்கொண்டு என் ஆண்டவர் பார்த்துக்கொள்வார் என்று சொல்லி அசப்பா போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் உற்று பார்க்கிறீர் அவர்கள் மேல் கிருபியாக இருக்கிறீர் உங்களுடைய கற்பனைகளை கை கொள்ளுகிற ஒவ்வொருவன் மேலும் அப்பா நீர் பிரியமாக இருக்கிறீர் அப்பா ஒருவன் என் கற்பனையை கை என்று சொன்னால் வேதம் சொல்கிறது அவனிடத்தில் அன்பாக இருப்பார் அது மாத்திரமல்ல நாங்கள் அவனிடத்தில் வந்து வாசம் பண்ணுவோம் எஸப்பா உண்மை நேசிக்கிற இந்த அன்பை வெளிப்படுத்துகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் பிதாவானவர் வந்து குடியிருக்கிறாரா இந்த பிதாவானவர் வருகிற பொழுது இயேசு அவர்கள் அதிகமாக நேசிக்கிறார் இப்பொழுது இயேசப்பா நீர் அவர்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுகிறேன் கிருவை மிரக்கமுள்ள தெய்வமே இந்த சத்தியத்தை இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் அப்பா இந்த அதிகாலை வேலையினுடைய வல்லமை இறங்கட்டும் அப்பா நுகங்கள் முறிக்கப்படட்டும் கட்டுகள் அறுக்கப்படட்டும் அப்பா குடும்பத்தில் காணக்கூடிய போராட்டங்கள் இந்த அவமான கசப்புகள் எல்லாம் மாறி போகட்டும் என் ஆண்டுடைய கரம் அப்பா ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் அமரட்டும் நித்திய மகிழ்ச்சி அவர்கள் மேல் தங்கணும் சஞ்சலம் தவிப்பும் ஓடி போகணும் இயேசுவி நாமத்தினாலே பொருளாதார நெருக்கங்கள் அப்பா கடன் பிரச்சனைகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே சரியத்தில் காணக்கூடிய எல்லா வியாதிகளும் இப்பொழுது இயேசு நாமத்தில் நீங்கி போகக்கூடுவது ஆலை லுயா பலவீனப்படுத்துகிற ஆவிகள் எல்லாம் வெளியேறணும் நாம சொன்னாலே பொல்லாத சத்ருவின் கிரியைகள் எல்லாம் வெளியேறட்டும் அப்பா சரியத்தில் உச்சி முதல் பாதம் வரைக்கும் அப்பா காணக்கூடிய எந்த விலவினமாக இருந்தாலும் சரி இப்பொழுதே வந்து அதிகாலை வேலையில் ஜபிக்கிற நேரத்தில் விடுதலை உண்டாகணும் சுவாமி இந்த நாளில் உண்முடைய பிள்ளைகளோடு கூட நீங்கள் இருப்பீராக ராஜா நிறைவானது பொழுது குறைவானது ஓடி போகுமே நிறைவானை அற்புதத்தை செய்வீராக ராஜா அப்பா அன்பு செய்கிற பிள்ளைகளுக்கு விரோதமாக மந்திரவாதம் இல்லை அமராஜேசப்பா உமை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு விரோதமாக குறி சொல்லதும் இல்லைப்பா எப்படிப்பட்ட பிசாசுகளும் கிரியை செய்ய முடியாது காரணம் அன்பு செய்கிறவன் அவன் இன்னொரு தேவனை வெளிப்படுத்துகிறான் அன்பு கூறுகிறவன் அவன் கிறிஸ்து இயேசுவை வெளிப்படுத்துகிறான் பிசாசு கங்க இடமில்லை இருளுக்கங்க இடமில்லை அப்பா ஹாலே லூயாசப்பா உன்னை நேசிப்பது போல நீ பிறரையும் ஏசு என்று சொன்ன இந்த வார்த்தைக்காக நன்றி இந்த அதிகாலை வேளையிலும் கேட்டப்பா என்னோட இணைந்து ஜபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இனி நீர் மாற்றத்தை கொண்டு கொடுக்க போகிறதற்காக நன்றி அப்பா இனி அவருடைய வாழ்க்கை மாறும் என்று நீர் உணர்த்துகிறீரப்பா சூழ்நிலைகள் மாறும் என்று சொல்லுகிறீரப்பா ஆலே லுய்சப்பா அடைக்கப்பட்ட வழிகளெல்லாம் திறக்கப்படும் இயேசுவின் நாமத்தில் எப்படிப்பட்ட தடைகளும் நீங்கி போகும் முடியாத காரியங்களை நாண்டவர் அப்பா சாத்தியமாக்குவீர் சுவாமி ஆலை லுயா பலவீனத்தில் பலன் தருவீர் உன்னதமானவரே இப்பொழுது அதிசயமானனுடைய கரம் ஒவ்வொரு பிள்ளைகளும் இறங்குவதற்காக நன்றி கேட்ட ஒவ்வொரு பிள்ளை

உள்ளதுப வந்த ரத்தில் வந்தமைது ஏ சுமை வந்த ரத்தி வயள்ளது